வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவன் தூதர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலாத்தையும் சலாமையும் கூறி, இந்த சிறப்புமிகு இருபெரும் விழாவிலே மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய பேராசான் உட்பட ஆலிம்கள், சமுதாயத்தினுடைய முக்கிய பிரமுகர்கள், எல்லா ஜமாத்தினுடைய பொறுப்பாளர்கள், வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் ஆரம்பமாக சலாம் கூறி என்னுடைய சிற்றுரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அருமை பெரியோர்களே, இங்கே சிறப்பு மிகுந்த இரண்டு முக்கிய விஷயத்தை மையப்படுத்தி விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமய நல்லிணக்க மீலாது விழா, முதுபெரும் ஆலிம் நம்முடைய மண்ணின் மைந்தர், எங்களுக்கெல்லாம் மூத்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஹஜரத் பெருந்தகை அவர்களின் கௌரவிப்பு விழா. தொடர்ந்து இங்கே இந்த மண்ணினுடைய மைந்தர்களாக தமிழகத்தின் பல பாகங்களில் மார்க்க சேவையாற்றி கொண்டிருக்கிற, மார்க்க பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய இமாம்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அவர்களுக்கும் சிறப்பு செய்யும் விதமாக விருது வழங்கும் விழா. அன்பான சகோதரர்களே, சேவைகளை கொண்டு நல்ல பயன்களை மக்களை கொடுக்கக்கூடிய விஷயத்தை கொண்டுதான் நாம் வாழும் காலமும் நிற்போம், வாழ்ந்ததற்கு பிறகும் மனித மனங்களில் வாழுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ பல பரிணாமங்களில் தங்களை சமூகத்திற்கு அடையாளப்படுத்தி கொண்டாலுமே கூட அவர்களின் வாழ்க்கையின் கடைசி காலம் வரை அவர்கள் நினைத்து நினைத்து பார்த்து புலகாங்கிதமடைந்த விஷயம் என்னவென்றால், தன்னுடைய இளமை பருவத்திலே தாங்கள் செய்த அந்த மிகச்சிறப்பான சமூக பணி, அந்த சேவைகள், குறிப்பாக ஹில்ஃபுல் ஃபுதூல் என்கின்ற அந்த அமைப்பின் வழியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உதவியை தேடி நிற்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு விதமான சேவைகளை, பணிகளை செய்த அந்த நாட்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பிந்தைய நாட்களிலும் நினைவு கூர்ந்து பார்த்தார்கள். சேவைகளை கொண்டுதான், மக்கள் பணியை கொண்டுதான் மனித மனங்களை நம்மால் வெல்ல முடியும். அன்னை தெரசா எத்தனையோ பல பட்டங்களை அந்த பெண்மணி பெற்றிருந்தாலும் பல்வேறு பின்புலன்கள் அந்த பெண்மணிக்கு இருந்தாலும் இன்றளவும் அந்த பெண்மணியின் பெயரை சொன்னால் அந்த பெண்மணி செய்த சேவை, குறிப்பாக தொழு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் தன் கையால் தொட்டு தூக்கி அவர்களை பார்த்து கொண்ட அந்த விதம் இன்றளவும் அந்த பெண்மணியின் பெயருக்கு பின்னால் மறைந்திருக்கிறதா இல்லையா? இல்லையா? பேரிடர்களின் காலத்திலே, பெருந்தொற்றின் காலத்திலே, பெரும் மழை வெள்ளம் போன்ற சமயங்களிலே முஸ்லிம் சமூகம் எதை வைத்து அடையாளப்படுத்தப்படுகிறது? மற்ற மற்ற நாட்கள்லாம் தாடிக்கும் தொப்பிக்கும் வேறு வேறு அர்த்தங்கள் சொன்னாலும் நெருக்கடியான நிலைகளிலே சமூகம் சந்தித்திருக்கக்கூடிய ஒரு பேரிடர் சமயத்திலே முஸ்லிம் சமூகம் சேவையை வைத்துத்தான் அடையாளப்படுத்தப்படுகிறது. அதற்கு மிகச்சிறந்த சான்று கொரோனாவின் பெருந்தொற்றின் சமயத்திலே தந்தையை, உறவை, நெருக்கப்பட்டவர்களை இழந்து நிற்கும் சமயத்திலே யாரும் பக்கத்தில் போவதற்கே யோசித்த அந்த நேரத்திலே நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் பல சமயத்தை சார்ந்தவர்கள் முன்வந்து பணியாற்றினார்கள். அதுவெல்லாம் நாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் தங்கள் உயிரை பெரு பெரிதுபடுத்தாமல் இறந்து போன ஒருவர் அவர் எந்த சமயத்தை பின்பற்றியவராக இருந்தாலும் சரிதான், ஒருவருக்கு செய்யக்கூடிய அந்த கடைசி கட்ட பணிகள் அவருடைய உயிருக்கு உயிர் போனதற்கு பிறகு அந்த நிலையிலே எந்த குறைவும் செய்துவிடக் கூடாது என்கின்ற மிகுந்த சிறந்த சிந்தனையிலே நம் சமூகத்தினுடைய இளைஞர்கள், வாலிபர்கள் ஆற்றிய அந்த தொண்டு, அந்த சிறப்பான செயல்கள் இன்றளவும் பேசப்படுகிறதா இல்லையா? அன்பான சகோதரர்களே, சேவைகளை கொண்டு, மக்கள் பணியை கொண்டுதான் மனித மனங்களை நம் பக்கம் ஈர்க்க முடியும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய, கட்டமைத்த, சமைத்த சமுதாயம் அப்படித்தான் இருந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லாருக்கும் நினைவிருக்கலாம், நான் கோடிட்டு காட்டுகிறேன். எப்பொழுதுமே ஃபஜருக்கு பிறகு வேகமாக போய் ஒரு பெண்மணிக்கு உதவி விட்டு வருவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு இதை கவனித்துக் கொண்டே இருந்து ஒரு நாள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இதை உள்வாங்கி விட்டார்கள். இந்த பெண்மணி கண்தெரியாத பெண்மணி, அந்த பெண்மணிக்குத்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பாலை கலந்து கொடுத்து, பேரிச்சம்பழங்களை கொண்டு போய் கொடுத்து, வீட்டை கூட்டி பெருக்கி கொடுத்து உதவி செய்து விட்டு வருகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு ஒரு நாள் வந்தது. அன்றைய நாள் அபூபக்கர் அவர்கள் இந்த மண்ணிலே இல்லை, இறந்து போய்விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் செய்த அந்த சேவை நிப்பாட்டப்பட்டு விடக்கூடாது என்கின்ற சிறந்த சிந்தனையிலே உமர் அலி அல்லாஹு அன்ஹு அபூபக்கர் அலி அல்லாஹுடைய இறுதிக்கட்ட அந்த வேலைகள் எல்லாம் இருக்க ஒருவரை கூப்பிட்டு கையிலே சில பேரிச்சம்பழங்களை திணித்து அந்த வயதான கண்டறியாத அந்த தாய்க்கு போய் கொடுத்து விட்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள்.
போனவர் சென்றார். அபூபக்கரின் இறப்பு செய்தி மதீனாவினுடைய சுற்றுப்புறத்தில் கூட இன்னும் பரவவில்லை. அந்த பெண்மணியின் வீடு இருந்ததோ அவுட்டர்ல, மதீனாவினுடைய எல்லை புறத்திலே. போனவர் போய் கூட்டி பெருக்கினார், பாலை கறந்தார். அந்த பெண்மணியின் கையிலே சில பேரிச்சங்கனிகளை வைத்தார். வைத்ததுதான் தாமதம். அந்த வயதான மூதாட்டி கேட்டார்கள், என்ன அபூபக்கர் இறந்தா போய்விட்டார் என்று. தூக்கி வாரி போட்டு விட்டது வந்தவருக்கு. இன்னும் உள்ளேயே செய்தி வரல, இந்த அவுட்டர்ல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத இந்த பாட்டிக்கு எப்படி இந்த செய்தி போய் சேர்ந்தது? ஓடி வந்து ஹஸரத் உமர் ரலியல்லாஹு இடத்துல இந்த செய்தியை சொன்னார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அந்த தாயை சந்திக்க போய், உண்மை அதுதான், அபூபக்கர் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் தான், ஆனால் இவ்வளவு தூரம் எப்படி இந்த செய்தி உங்கள் கவனத்திற்கு வந்தது, உங்களுக்கு எப்படி இது தெரியும் என்று கேட்கும் நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஆற்றிய மகத்தான அந்த வேலையை அந்த பெண்மணி சொல்லி கொடுத்தார்கள். நானோ கண் பார்வை தெரியாத ஒரு வயதான பெண்மணி, எனக்காக வேண்டி தினசரி அபூபக்கர் வந்து கூட்டி பெருக்கி சுத்தம் செய்து பாலை கறந்து எனக்கு கொடுத்து பேரிச்சங்கனிகளை ரெண்டாக பீத்து அதில் இருக்கக்கூடிய விதையை எடுத்து வெளியே வெளியேற்றி என் கைகளில் பழத்தை மட்டுமே கொடுத்து வந்தார் இத்தனை நாட்களாக. அவர் இருந்தாலும் அப்படித்தான் செய்வார், வெளியூருக்கு போய்விட்டாலும் அவருடைய பணியாளரிடத்தில் இப்படித்தான் செய்ய சொல்லி அனுப்புவார். இன்று எல்லாம் நடந்திருக்கிறது, என் கையிலே பேரிச்சங்கனிகள் இருக்கிறது, ஆனால் கனிகளுக்குள்ளே விதைகள் இருக்கிறது. அப்பொழுது புரிந்து கொண்டேன் அபூபக்கருக்கு ஏதோ ஒன்று ஆகிவிட்டது என்று. உமர் அலி அல்லா கண் கலங்கியவாறே அங்கிருந்து சொன்னார்கள், அபூபக்கர், உங்களை நான் வாழும் காலத்திலும் ஜெயிக்க முடியவில்லை, நீங்கள் வாழ்ந்து மறைந்து விட்டீர்கள், இப்பொழுது இப்பொழுதும் உங்களை என்னால் வெல்லவே முடியவில்லை என்றார்கள். மனித மனங்களை ஈர்க்கும் விஷயம் மக்கள் சேவை, அதிலும் குறிப்பாக மார்க்க சேவை. உலகத்திலே ஆலிம்கள் என்கின்ற மகத்தான மார்க்க கல்வியை படித்தவர்கள் செய்யக்கூடிய சேவை, அது வந்து ஒரு பணி அல்ல, அது வேலை அல்ல, அது மார்க்கத்திற்கான சேவை. எனவேதான் ஆலிம்கள் தம்மில் சந்தித்துக் கொள்ளும் பொழுது இப்படி கேட்டுக்கொள்வார்கள், உங்கள் ஹித்மத் எப்படி போய் கொண்டிருக்கிறது, உங்களுடைய சமுதாய பணி எப்படி போய் கொண்டு, மார்க்க பணி எப்படி போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் அடுத்து ஒரு கேள்வி வைப்பீர்கள், அப்படி என்றால் அது ஹித்மத் என்றால் ஏன் ஊதியம் என்று. அந்த ஊதியம் இந்த ஹித்மத்திற்காக வேண்டி தருவதல்ல. இமாம்கள் மார்க்க சேவை ஆற்றக்கூடிய உலமாக்கள் தங்கள் நேரங்களை தருவதினாலே அந்த நேரங்களுக்கு நிர்ணயிக்கப்படுவதுதான் அந்த ஊதியம். கண்டிப்பாக சத்தியமாக இந்த கல்வியை அதை நிலைநாட்டி கொண்டிருக்கக்கூடிய உலமாக்களுக்கு இந்த கல்விக்கு எந்த காசையும் தொகையையும் நிர்ணயிக்க முடியாது. அப்படிப்பட்ட மகத்தான பணியை செய்பவர்களே ஆலிம்கள் என்கின்ற உலமாக்கள். அந்த வரிசையிலே நம்முடைய மண்ணிலே ஆயிரத்தி எட்நூறுகளின் பிந்திய பகுதியிலேயே மொன்னா முகம்மது ஆலிம் பாக்கவி என்கின்ற மகத்தான ஒரு பேராசானில் இருந்து இந்த மண்ணிலே ஆலிம்களின் வருகை துவங்கி இன்று வரை நூர் முகம்மது ஆலிம் பாக்கவி, அதை தொடர்ந்து அப்துல் காதிர் ஆலிம் ரியாசி, அபூபக்கர் ஆலிம் மிஸ்பாஹி, பஷீர் ஆலிம் ஃபைசி, இவர்கள் எல்லாம் மர்ஹூமீன்கள், ஜாகிர் ஹுசைன் ஆலிம் ஃபாசில் மன்பை, இதற்கு பின்னால் இவர்களின் பிள்ளைகளாக இவர்களினுடைய அந்த வழியிலே வந்து இன்று நமக்கு இருக்கக்கூடிய நீடூருடைய பேராசிரியர் பெருந்தகை ஹசரத் அவர்கள், கும்பகோணத்தினுடைய ஹசரத் ஷேக் முஜீபுர் ரஹ்மான் ஹசரத் அவர்கள், இப்படி ஆலிம்களினுடைய மிகச்சிறந்த சேவை இந்த மண்ணிலே மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் தொடர்ச்சியாக பனிரெண்டு பதிமூன்று ஆண்டுகளாக கல்லிடை நகர உலமாக்கல் என்கின்ற பெயரில் அமைப்பாக நமது ஊரில் பல நூற்றுக்கணக்கான பெண்களுக்கான பயான் அமர்வுகள், தேவைக்கு தக்கவாறு காலத்தின் அவசியத்துக்கு தக்கவாறு ஆங்காங்கே விழிப்புணர்வு கூட்டங்கள், மார்க்கத்தினுடைய பிரச்சார கூட்டங்கள், அதே போன்று துண்டு பிரசுரத்தின் வழியாக மார்க்கத்தினுடைய செய்திகள், நோன்பு போன்ற காலகட்டங்களிலே ஃபித்ராவை அதையெல்லாம் கலெக்ட் செய்து தேவைப்படக்கூடிய மக்களுக்கு போய் கொடுக்கக்கூடிய பணிகள், பனிரெண்டு பதிமூன்று ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ரபியுல் அவ்வல் மாதத்திலே பத்து நாட்கள் சீரத்துன் நபி என்று சொல்லக்கூடிய பெயரிலே இஸ்லாத்தின் இஸ்லாமிய மக்களுக்கான நாயகத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகள், இன்னும் தாண்டி சமூக அக்கறையோடு சமூக நல்லிணக்கம் போன்ற விஷயங்களில் கவனம் எடுக்கக்கூடிய பணிகள் என்று மிகச்சிறப்பான மார்க்க பணியை கல்லிடை நகர உலமாக்கல் என்கின்ற இந்த அமைப்பு, இந்த உலமாக்களின் கூட்டமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இதற்கெல்லாம் பின்னால் இருந்து உந்து சக்தியாக இருப்பவர்கள் உள்ளபடியே இந்த ஊரினுடைய எல்லா மஸ்ஜிதுகளுடைய நிர்வாக பெருமக்கள். எங்கள் உடைய சொல்லுக்கு மிகச் சிறப்பாக கட்டுப்பட்டு ஒவ்வொரு நிகழ்விலும் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு சேவைகளை ஆற்றக்கூடிய இளைஞர்களின் பெருங்கொண்ட பட்டாளம். அதே போன்று பெண்கள், பெண்களுக்கென்று மிகச்சிறப்பான வழிகாட்டுதலை கொடுப்பதினாலே அவர்களுடைய பங்களிப்பு, இது எல்லாவற்றுக்கும் மேலே நம்முடைய ஊரினுடைய விசாலமான உள்ளம் கொண்ட நன்மக்கள், வளைகுடா நாடுகளிலே வசிக்கக்கூடிய நல்லோர்கள், நம்முடைய ஊரினுடைய மண்ணின் மைந்தர்கள், இவர்களெல்லாம் தரக்கூடிய பொருளாதார ரீதியான பங்களிப்பு, இதையெல்லாம் வைத்துத்தான் இத்தனை ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இன்னும் இன்னும் இன்ஷா அல்லாஹ் நம்மும் நம்முடைய சந்ததிகளும் நிறைவாக இந்த மார்க்க பணியை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயர்ந்த துவாவையும் உயர்ந்த நோக்கத்தையும் இந்த விழாவின் வழியாக உங்கள் கவனத்திலே வைக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய சமூகத்திற்கு மார்க்கத்தினுடைய அவசியம் கருதி செய்யக்கூடிய அனைத்து சேவைகளையும் அங்கீகரித்து இதனுடைய பலனாக மிகச்சிறந்த நிலையை துன்யாவிலும் ஆகிரத்திலும் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தந்தருள வேண்டும். இங்கே மிகச்சிறப்பானதொரு மீலாது சொற்பொழிவை பேருரையை தர வருகை தந்திருக்கக்கூடிய நம் எல்லோருக்கும் அறிமுகமாக இருக்கக்கூடிய நம்முடைய ஊருக்கு ஏற்கனவே திருக்குரான் மாநாடு என்கின்ற பெயரில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வந்து நம்முடைய மனிதம் நம்முடைய மண்ணினுடைய எல்லா மக்களின் உள்ளங்களையும் வென்றெடுத்த நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை அடையார் ஆசான் ஹஜ்ரத் பெருந்தகை அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவருடைய உரைக்காக வேண்டி நம்முடைய ஊர் மட்டுமல்ல, சுத்து வட்டாரத்திலிருந்து பல பாகங்களிலிருந்து இன்று இந்த கூட்டத்திற்கு பல மக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். உங்களை போன்று நானும் எதிர்பார்த்தவனாக ஹஜ்ரத் அவர்களுடைய பேச்சுக்கு நான் வழிவிட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.